உங்கள்ட்ட கைகூப்பி கேட்கிறேன். உங்கள்ட்ட வேற ஒரு உதவியும் கேட்கல தமிழ் மக்கள்கிட்ட. இந்த வீடியோ பார்க்குற ஒவ்வொருத்தரும் உடனடியாக வாங்குவோம் நினைக்கிறேன். இன்னைக்கு இப்ப
நீதி கோரி பல்வேறு தடவைகள் விண்ணப்பம் செய்யப்பட்டிருக்கிறது.
நாங்கள் என்னாலும் சந்தோஷமா கடைசி நேரத்துல எங்களோட வாழ்க்கையை அங்க முடிக்கணும்.
எங்களுடைய துன்பங்களை கண்ணில் கொண்டு எங்களுடைய காணிகளை எங்களோட பிள்ளைகளை இழந்துட்டோம். நாங்கள் ஊருக்கு நாங்க வந்த செல்வங்கள் எங்களை ஊரை விட்டு கலைச்சியல். நாங்கள் ஊர் ஊரா திரிகிறோம். எங்களோட காணிகளை வச்சுக்கொண்டு எங்களோட காணிகள்ல நாங்கள் ஒரு குட்டியில போட்டு குந்தி இருக்க விடுங்கோ. ஐநா சபை முதல்வரே, எங்களுடைய துன்பங்களை கண்ணில் கொண்டு எங்களுடைய காணிகளை நீங்கள் விட்டு தாங்கோ. இன்றைக்கு எங்களோட மண்ணால நாங்க வலிக்கிட்டபடியாத்தான் எல்லாத்தையும் இழந்து வெறும் ஆட்களா தனி மனிதரா பெத்த பிள்ளைகளை இழந்து விட்டோம், கணவர் மேல இழந்து விட்டோம், எல்லாரையும் இழந்து இன்றைக்கு தனியாக்களா நிக்கிறோம். எங்களை மண்ணையாவதல் எங்களுக்கு ஒரு கொஞ்சம் தெளிவு பண்ணி எங்களோட மண்ணை எங்களோட கையில் தாங்கோ. நாங்கள் ஒற்றுமையா இருப்போம். எங்களோட மக்கள் நாங்கள் எங்களுடைய மக்கள் கூடினாலே எங்களுக்கு அது காணும். இந்த கூட்டத்தில் வந்த எத்தனையோ மக்களை காண்றோம். எங்களோட மக்கள் ஏன்னா எங்களோட மக்கள் ஒவ்வொரு இலங்கையில ஒவ்வொரு தேசத்திலும் இருக்கிறோம். எங்களால முடிய இல்லை. எங்களோட பிள்ளைகளை நாங்க கொடுத்துட்டோம். இந்த புதகுழியிலையும் எங்களோட பிள்ளைகள் இருக்கிறோம். எங்களால ஒன்றுமே இல்லாம இருக்கு ஐயா. எங்களால ஒன்றுமே இல்லை. எங்களோட பிள்ளைகள் எந்தெந்த புதகுழியில இருக்குதோ எங்களுக்கு தெரியாது. ஏன் நாங்கள் எங்களை சொந்த மண்ணை விட்டு போனபடியாத்தான் எங்களோட பிள்ளைகள் எல்லா இடத்துலையும் போய் இப்படி வர வேண்டி வந்தது. இல்லாட்டி எங்கட மண்ணில இருந்து
எங்கட காணியை தந்து இந்த பையனுக்கிட்ட வந்து உத்தரிக்கிறோம். என்ன மண்ணாங்கட்டிக்கு வர வேணும்? எங்கட வீட்டு காணி போராடுவோம், இறுதி வரைக்கும் போராடுவோம். எங்கட மண்ணை விட்டு தாருங்கோ, எங்கட இருப்பிடத்தை தாருங்கோ.
இறுதி வரைக்கும் நாங்கள் போராடுவோம். எங்கட காணி விடும் வரைக்கும் நாங்கள் எங்கட போராட்டம் தொடரும். போராடுவோம். அகிம்சை வழியிலே நாங்கள் எங்கட போராட்டம் தொடரும். எங்கட காணி எங்களுக்கு வேண்டும். எங்கட உறுதி காணி எங்களுக்கு வேண்டும். எங்களுக்கு எங்கட உறுதி காணி எங்கட
போராட்டம் மீண்டும்
தொடரும்.
ஆட்சிக்கு நாங்க அடிமையா?
தம்பி, இங்கால ஒரு கத்துங்க. புள்ள சொல்லு. எங்கட இங்கால திருப்புங்க.
எங்கட காணி எங்களுக்கு வேணும். 35 வருட காலமா எங்கட மூதாதையர்கள், எங்கட அப்பா அம்மா அப்பப்பா இவ்வளவு பேர் எங்கட பழைய ஆட்கள் விட்டுட்டு இன்றைக்கு 90ஆம் ஆண்டு விட்டு போய் கலைக்கப்பட்டார்கள். 90ஆம் ஆண்டு அந்த இடத்தை விட்டு கலைக்கப்பட்டார்கள். 35 வருட காலமாக ஒவ்வொரு இடம் இடமாக பிரிந்து எவ்வளவு கஷ்டத்திலும் வறுமையிலும் துன்பப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இன்னும் பாருங்க, உங்க காணக்கூடியதா இருக்குது. எத்தனையோ முதியவர்கள் இயலாத பட்சத்திலும் தமது காணிக்கு நாங்கள் போகலாம் என்ற நம்பிக்கையில் நடக்க தெரியாதவர்கள் கூட வந்து அந்த போராட்டத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். மயிலிட்டி சந்தியில் இப்பவும் போராடி கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் வந்தால் காணலாம். அப்படி தங்களது உடலே என்றாலும் அந்த மண்ணில் புதைக்கப்பட வேண்டும் என்றதற்காக இப்பவும் கண்ணீர் சிந்தினபடி கனவு நினைவாகும் என்றதற்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். 5 நாளாக தொடர் போராட்டம் செய்து கொண்டிருக்கிறோம். இன்னும் முடிவில்லை. இந்த முடிவு கிடைக்கும். நாங்கள் இந்த மண்ணில் பிறக்கவில்லை என்றாலும் இந்த மண் எங்களை இதயத்தில் பதியப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் நாங்கள் சிறு வயதில் இருந்து போராடி கொண்டே இருக்கிறோம். எங்கட அப்பாக்கள் ஒவ்வொரு ஒரு பெரியவர்களோட சேர்ந்து இன்று வரைக்கும் சிறு வயதிலிருந்து நாங்கள் போராடி கொண்டே இருக்கிறோம். இதுக்கு ஒரு முடிவு தர வேணும். எங்கட சந்ததியினர் இறந்தால் எங்களுக்கு இந்த ஊரை மீட்டு தர்ற ஆக்களே இல்லை. எங்களுக்கு இடங்கள் தெரியாது. எங்க கோயில் இருக்கு, எங்க காணிக்க மாதா கோயில் இருந்தது, எங்க வேளாங்கண்ணி மாதா கோயில் இருந்தது, எங்க வைரவர் கோயில் இருந்தது, எங்க பள்ளிக்கூடம் இருந்தது, ஒன்றும் எங்களுக்கு தெரியாது. இப்ப எங்களை விட்டா தான் எங்களை இருக்கிற சந்ததியினர் எங்களுக்கு காட்டி போட்டு நாங்கள் என்றாலும் சந்தோஷமா கடைசி நேரத்தில் எங்களோட வாழ்க்கையை அங்க முடிக்கணும். எங்கட பாட்டன் பூட்டி என்றாலும் உயிரை அங்க தங்களோட உடலை தாக்கணும் என்று இன்று வரைக்கும் போராடி கொண்டே இருக்கிறார். இதுக்கு ஒரு முடிவு வர வேணும். 5 நாட்களாக தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறோம்.
நாங்க வேற எதையும் கேட்கல. எங்கட
ஒரு தரம் எங்களுக்கு
மாமா வேலைக்கு போக விடுத்து வந்து போனாலே மாமா நாங்க வேலைக்கு போக விடுத்து வந்து போனாலே அப்பா நாங்கள் மாமா நாங்கள் வேலைக்கு போக விடுத்து வந்து போனாலே.
பல தடவைகள் நான் நினைக்கிறேன், தமிழீழ விடுதலை புலிகள் களத்தில் இருந்த காலத்திலிருந்து பல அரசியல் தலைவர்களினாலும் சமூக அமைப்புகளினாலும் மனித உரிமை ஆர்வலர்களினாலும் சர்வதேச சமூகத்தினிடம் நீதி கோரி பல்வேறு தடவைகள் விண்ணப்பம் செய்யப்பட்டிருக்கிறது. விசேடமாக மன்னார் மாவட்டத்தினுடைய மறைந்த பேராயர் ஆண்டகை ஜோசப் அவர்கள் தெளிவான விவரங்களோடு இறுதி யுத்தத்தினுடைய இனப்படுகொலை பற்றிய சர்வதேச சாட்சியத்தை அவர் முன்வைத்திருக்கிறார். ஆனால் இத்தனை போதிய அளவு சாட்சியங்கள் வழங்கப்பட்டும் பல புதைகுழிகளில் இருந்து மனித உடலங்கள் மீட்கப்பட்டு தடவியல் ரீதியாக சட்ட வல்லுநர்களினாலே சட்ட வைத்திய அதிகாரிகளுடைய அறிக்கை பெறப்பட்டு அது திட்டமிட்ட படுகொலை என்று நிரூபிக்கப்பட்டதற்கு பிற்பாடு சர்வதேச சமூகம் அமைதியாக இருப்பது மிக மோசமான காரியமாக பார்க்கப்படுகிறது. இன்று மனித உரிமை ஆணையாளர் வருகின்றார். சர்வதேச மனுக்குலத்துக்கு எதிராக மேற்கொள்ளப்படுகின்ற காரியங்கள் குறித்து உலகளாவிய ரீதியிலே பல்வேறு வகையான நாடுகளிலே பல்வேறு முயற்சிகள் மேற்கொள்ளப்படுகிறது. ஆனால் கடந்த 70 ஆண்டுகளாக திட்டமிட்டு இந்த மண்ணினுடைய ஒவ்வொரு அங்குலங்களுக்குள்ளும் புதைக்கப்பட்டிருக்கின்ற எங்களுடைய இளைஞர்கள், யுவதிகள், பொதுமக்கள் பற்றிய அந்த புதைகுழிகளுடைய ஆய்வுகள் மேற்கொள்ளப்படவில்லை. சர்வதேச சமூகம் இந்த களத்தில் இறங்கி ஒரு நேரடியான விசாரணையை மேற்கொள்ள வேண்டும் என்பது எங்களுடைய மக்களுடைய நீண்டகால கோரிக்கையாக இருந்து வந்திருக்கிறது. சிலாபத்தையிலும் சரி, செம்மணியிலும் சரி, ஆயிரக்கணக்கானவர்கள் இந்த மண்ணிலே புதைக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த புதையுண்டு போயிருக்கின்ற அந்த பிள்ளைகளை தடவியல் ரீதியாக நிரூபிக்கப்பட்டதற்கு பிற்பாடும் ஏன் சர்வதேச சமூகம் மெத்தன போக்கோடு இருக்கின்றது என்ற கவலை ஈழத்தமிழர்களிடையே அதிகரித்திருக்கிறது. வடக்கு கிழக்கு இணைந்த தாயகத்தில் ஒரு மரபு வழி தேசிய இனமாக இருக்கக்கூடிய இந்த ஈழத்தமிழர்கள் மீது மேற்கொள்ளப்பட்ட படுகொலைகளை சர்வதேச சமூகத்தினுடைய அமைதி எங்களுக்கு ஆழ்ந்த கவலைக்கு உள்ளாக்கி இருக்கிறது. ஆகவே ஆணையாளருடைய வருகை என்பது இலங்கையிலே இருக்கக்கூடிய உள்ளக விடயங்கள் குறித்து மிக தெளிவான ஆய்வு செய்யப்பட வேண்டும். உண்மையாக ஆணை அவ்வப்போது பிரச்சனைகள்
இங்க இருக்கிறத நினைச்சு வெக்கப்படுறேன். உண்மையாவே வெக்கப்படுறேன். நேற்றைக்கு பாராளுமன்ற
வடிவமைக்கப்பட்டு ஒழுங்கமைக்கப்பட்ட இந்த போராட்டம் தயவு செய்து தேவையின் பாதையில் போக்குவரத்துக்கு இடையூறாக இருக்கிறது. இந்த போராட்டத்திற்கென ஒதுக்கப்பட்ட இடத்திற்கு வருகை தந்து உங்களது ஆதரவுகளை தருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். அத்துடன் உங்களுடைய வாகனங்களை
போராட்டத்தை ஆயுதம் செய்து நடத்தக்கூடிய போராளிகளை கொண்டு தாட்டுகிறோம்.
போராட்டத்தை தொடர்ந்து முன்னெடுத்து செல்வதற்கு உங்களுடைய ஒத்துழைப்பை கேட்டு நிற்கின்றோம்.
அடித்த மாணவிகளை கேவலமான வேலை. ஒரு நாள் தங்களதை காட்டி ஒழுங்குபடுத்தி முடிஞ்ச அன்றிரவே தாட்டுக்கிறேன். இது இப்பதான் நீங்கள் வந்தது இப்பதான் இதே எங்களுக்கு தெரியும்.
இல்ல, உண்மையாவே சொல்றேன், யாழ்ப்பாணத்திலிருந்து தெரிவு செய்யப்பட்ட அரசியல்வாதியா இருக்கிறதுக்கு நான் வெட்கப்படுறேன். நேற்றைக்கு பாராளுமன்றத்துல எங்கிட்ட ஒவ்வொரு அரசியல்வாதியும் வந்திருந்தா நேற்றைக்கு மீட்டிங் போயிருக்கலாம், அது 4 தலைவர்கள் தான் போயிருக்கலாம். வெளியில நின்றிருந்தால் 12 பேரும் 11 பேரும் வெளியில நின்றிருந்தால் ஒரு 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 செய்தியாவது போயிருக்கும். இல்ல, தமிழ் மக்கள் இங்க போராடுறார்கள், மக்களுடைய பிரதிநிதிகள் அங்க இருக்கிறார்கள், அவர்கள் போராடுறதையாவது சொல்றாங்க. ஒருத்தரும் வரையில. ஆனா 2 நாளும் உங்க தையிட்டில மறுபடியில போய் நிற்கிறாங்க. இது ஒரு கேவலமான அரசியல். எங்களுடைய சமுதாயம் இதை வளம் விளக்கணும். எனக்கு எந்த அரசியலும் இல்லை, நான் எந்த அரசியல் கட்சியை சேர்ந்தவனும் இல்லை. மக்களால விரும்பி அனுப்பப்பட்டால் நான் நினைக்கிறேன், நாங்கள் இந்த இந்த எங்களுடைய மக்களுடைய போராட்டத்தை உண்மையாவே வெளியால கொண்டு போகணும். இந்த வீடியோ பார்க்குற ஒவ்வொரு மக்களையும் உடனடியாக செம்மணிக்கு வரணும் நான் மனசார கேட்கிறேன். உங்களோட கைகூப்பி கேட்கிறேன். உங்கள்ட்ட வேற ஒரு உதவியும் கேட்கல தமிழ் மக்கள்கிட்ட. இந்த வீடியோ பார்க்குற ஒவ்வொருத்தரும் உடனடியாக வாங்குவோம். நினைக்கிறேன் இன்னைக்கு இப்ப 12 மணி, 2 மணிக்கு உள்ள வோக்கர் வருவார். வரும்போது நாங்கள் இதுல குறைஞ்சது 15,000 20,000 சனமாவது இருக்கணும். தயவு செய்து இந்த வீடியோ பார்க்குற ஒவ்வொரு மக்களும் தயவு செய்து வாங்க, உங்களுக்கு புண்ணியம் கிடைக்கும். எந்த லாபத்துக்காண்டியும் இல்லை, வேற ஒரு லாபமும் இல்லை. அதுக்குள்ள புதைக்கைக்குள்ள கடைசியா கண்ணை மூடியக்க யோசிச்சிருப்பினோம், என்றைக்காவது ஒரு நாளைக்கு நீதி கிடைக்கும், என்றைக்காவது ஒரு நாளைக்கு எங்களை தோண்டி எடுப்பாங்க நினைச்சு கொண்டு தான் நாம செஞ்சிருப்பாங்க. அந்த ஒரு இன உணர்வுக்காக மட்டுமாவது தயவு செய்து வாங்குவோம். இதுல வோக்கர் டேக்கர் வரைக்கும் குறைஞ்சது 1 லட்சம் சனமாவது நிற்கணும், 30,000 சனமாவது நிற்கணும். தயவு செய்து வாங்குவோம். இந்த வீடியோ போடுங்க புகரியா. ஏனென்றால் அவர் வரைக்குள்ள ஒரு பெரிய செய்தி உண்டு. நாங்கள் ஒரு அரசியல்வாதியா ஒவ்வொரு தமிழ் மக்களுடைய முதுகுலையும் குத்தி இருக்கிறோம். அதான் உண்மை. நான் வெக்கப்படுறேன். நான் ஒரு அரசியல்வாதியா இருக்கிறது வெக்கப்படுறேன். நான் உண்மையாவே இந்த ஓட் கேட்கறதுக்கோ அல்லது ஒரு அரசியல்வாதி ஒன்று சொல்றதுக்கு வெக்கப்படுறேன். நேற்றைய தினம் பாராளுமன்றத்துல எல்லா எம்பியும் போகலாம். அந்த மீட்டிங்கு உள்ளுக்குள்ள போயிலாண்டா ஒரு 11 தமிழ் அரசியல்வாதிகளும் ஒண்டா நின்று சொல்லி இருந்தா, இல்ல நாங்கள் எங்களுக்கு நீதி நியாயம் வேணும், சர்வதேச ஒன்றும் வேண்டாம். நான் கேட்கிறேன். நான் கத்த விமல் ரத்நாயக்க சொல்றேன், no you can't speak, நீங்க கதைக்கலாம். அந்த நேரமா ஸ்ரீதரன் சொல்லிக்கலாம், இல்ல இல்ல அவரை கதைக்க விடுமாண்டாவது சொல்லியிருக்கலாம். அட்லீஸ்ட் நான் கதை கேட்கல, ஓம் அவர் சொல்றது உண்மையாண்டாவது சொல்லியிருக்கலாம். அது கூட சொல்லல. உங்க முகத்தை கீழே குனிஞ்சு கொண்டு இருக்கிறார். ஆனா மனோ கணேசன் சொல்றார், ஓம் வடக்குல இருந்து வந்திருக்கிற அவனுடைய மனசுல இருக்கிறதெல்லாம் உண்மை. ஒரு மலையக எம்பி சொல்றார், அவன் கதைக்கிறதெல்லாம் உண்மை, மக்கள் கொத்து கொத்தா கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள் உண்மை என்று சொல்லி சொல்ல வோக்கர் டேக்கர் எஸ் I நோன்னு சரியாடுறார். ஸ்ரீதரன் கீழே குந்தி கொண்டிருக்கிறார். உண்மையாவே நான் வெட்கப்படுறேன். தேசியம் என்று கதைச்சு நாங்கள் எங்களுக்குரிய ஓட்டுகளையும் சேர்த்துக்கொண்டு 3.5 லட்சம் ரூபாய் சம்பளத்தையும் வேண்டிக் கொண்டு வாகனத்தையும் வேண்டிக் கொண்டு எங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் வேணுமெண்டா டிரான்ஸ்ஃபர் வேலையும் கேட்டுக்கொண்டு எங்களோட பிள்ளைகளை கொண்டு லண்டன்லையும் படிப்பிச்சு கொண்டு நாங்கள் ஒரு கேவலமான வாழ்க்கை வாழ்ற ஒரு அரசியல்வாதியா வெக்கி கூனி குருவரன் இந்த ஒரு அரசியல்வாதியா மாறுறேன். ஆனால் இந்த வீடியோ பார்க்கிறார்கள். இந்த செய்தி சர்வதேசத்துக்கு போகணுமா இருந்தால் உடனடியாக வர வேணும். எங்களுக்கு இங்க நடந்தது இனப்படுகொலை. என்ன சுட்டாலும் நான் அதை சொல்வேன், எனக்கு அதுல எந்த சந்தேகமும் இல்லை. என்னுடைய அப்பா கொண்டே கடத்தி கொலை செய்து கால் இல்லாத மனுஷனை கொண்டே வைத்தியசாலை பதவியா ஹாஸ்பிட்டல் வைத்தியசாலையிலிருந்து கொண்டு போய் துண்டு துண்டா வெட்டி இருப்பாங்க. அந்த வலியோடு தான் நான் சொல்றேன். நேற்று வோக்கர் டேக்கர் தெளிவா சொல்றேன், no they are not healed. அவர் தெளிவா சொல்றேன், they are not healed. Wimal Ratnayake சொல்றார், no no now it's problem over என்று. அப்ப வோக்கர் டேக்கர் சொல்றார், இல்ல பிரச்சனை முடியல, they are not healed, people are still suffering, so I will go and see it. அந்த வீடியோவை கேட்டிருக்கேன் நான். பாராளுமன்றத்தில் வெளியே தரணுமா? நான் பாராளுமன்றத்தில் அந்த வீடியோ வரையில வந்தா தான் எங்களுடைய அரசியல்வாதிகளுடைய உண்மையான முகம் தெரியும். நான் வெட்கப்படுறேன். ஆனா நாங்க தமிழ் மக்களா அரசியல்வாதிகள் எங்களுக்கு ஒன்றுமே செய்ய போறதில்லை. நாங்க தமிழ் மக்களா என்னையும் விடுவோம். நான் ஒரு அரசியல்வாதி என்ற வட்டத்துக்குள்ள விழுந்துட்டேன், விரும்பியோ விரும்பாமலோ. நீங்களா வந்து இந்த போராட்டத்தை உலகறிய செய்யணும்ன்றதை நான் உங்களுக்கு இருகரம் கூப்பி நான் கேட்கிறேன். ஏதாவது கேள்வி கேட்க இருந்தா கேளுங்க. தர்சன், ஏதாவது கேளுங்க.
கதைக்கிறாங்க எங்களுக்கு மீடியா மைக் கூடிய வந்து எப்படி கதைக்கிறாங்க தெரியுமா? நேற்று நாங்கள் வந்து கேட்டது மச்சான் உங்க முகத்துக்கு ஏன் ஏன் ஏக்க வாட்டு ஒண்ணு ஏன்னா பக்கத்துல இருந்தவர் அந்த படம் இருக்கிற எடுத்து பாருங்க, வீடியோ வரைக்கும் உங்களுக்கு தெரியும். நான் கதைக்கிறேன், முதல் இருந்த regime, the previous regime has killed us.
செம்மணி மனித புதைகுழிக்கு சர்வதேச நீதித்துறையின் மக்கள் குரல் என்கின்ற பிரமாண்ட உரிமைகளால் அனுராபுரத்தில் என்கின்ற கருப்பொருளில் ஆரம்பிக்கப்பட்ட கவனஈர்ப்பு போராட்டமானது தொடர்ந்து இரவு பகலாக இடம்பெற்று இன்றைய தினம் மூன்றாம் நாளும் இறுதி நாளுமாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது.
முதல் இருந்த ரெஜிம் எங்களை கொலை செஞ்சது, மண்ணுக்குள்ள புதைக்கப்பட்டிருக்கிறது. இப்போது நிக்கிற சனம் முழுக்க ஒவ்வொரு மக்களுடைய உடலுக்கு மேலதான் ஏறி நிற்குதுன்னு சொல்ல நாமல் ராஜபக்ச அவனுடைய நண்பர், அது இல்லை நான் சொல்லல. நாமல் ராஜபக்ச நோ நோ எங்களுக்கு வந்து இன்டர்நேஷனல் இன்கொயரி தேவையில்லை, இங்க ஒரு இன சுத்திகரிப்பு நடந்தது நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். பக்கத்துக்கு அதில் இல்லை, நான் மைக்கை பிடி, ஒரு மைக் நடுவுல மைக் அங்கால வரைக்கும் எனக்கு மைக்கை பிடிங்கி திருப்பி சொன்னா no no no, we have been murdered, we have been swatted, we have been raped, we have been killed, we have been buried, you must come and see and சொல்லி.
பொதுமக்கள் உணர்வுபூர்வமாக இங்கு கலந்து கொண்டு கொண்டிருக்கின்றார்கள். தயவு செய்து இந்த ஏலம் வீதியில் போக்குவரத்திற்கு இடையூறாக நிற்பவர்கள் உங்களுக்கென கொட்டகைகள் இங்கு அமைக்கப்பட்டிருக்கின்றது.
இப்ப நாமல் கூட திருப்பி என்ன கதைக்கல. ஏனென்றால் அவன் சிங்களவன், அவன் தன்னுடைய இனத்துக்காக போராடுவான். ஆனா எங்கண்ணன் நான் சொல்ல அப்படி சொல்ற சரியில்லை, எங்களுடைய அரசியல்வாதிகள் தங்களுடைய இனத்துக்காண்டி ஒரு சொட்டாவது சிந்திக்கணும்.
பாதுகாப்புகள் வழங்கப்படுகின்றது. எனவே அதிலும் கலந்து கொண்டு உங்களுடைய ஆதரவினை அமைதியாக வெளிப்படுத்துமாறு தாழ்மையாக கேட்டுக்கொள்கின்றோம்.
ஏலாண்டா கையாவது உயர்த்தி இருக்கலாம். ஓம் அவர் சொல்றது சரி என்று கையாவது உயர்த்தி இருக்கலாம். ஒன்றுமே தெரியாம மாதிரி இதுல ஒரு விபூதி, இதுல ஒரு பூ, இதெல்லாம் இவ்வளவு ஏமாற்றம் என்று சொல்ல நேற்றைக்கு தான் நான் யோசிச்சினா நாங்கள் எப்படி ஏமாற்றப்படுறோம்.
அத்துடன்
இவ்வளவு காலம் பாராளுமன்றத்துக்குள்ள 2016ஆம் ஆண்டு 2019ஆம் ஆண்டு ஐநா மனித உரிமை ஆணையாளர் வரைக்கும் இதே சொல்லி திருப்பி அனுப்பியிருப்பாங்க.
இங்கு வருகை தந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு கையெழுத்துக்களும் மிகவும் பெருமதியானவை. இந்த சர்வதேச விசாரணையை நாங்கள் வாய் மூலமாக கோருவதோடு எழுத்து மூலமாகவும் கோர வேண்டும்.
ஒன்றுமில்லை, நாங்கள் எல்லாம் ஓகே நோங்களா வந்துட்டோம். இதுக்குள்ள புதை உண்டதெல்லாம் அவருடைய சகோதரம் இல்லை, இதெல்லாம் எங்களுடைய சகோதரம். இது மட்டும் இல்லை, டக்ளஸ் கொலை செஞ்சது ஒன்று ரெண்டு இல்லையே.
எனவே எழுத்து மூலமாக கோருவதற்கு உங்களுடைய கையெழுத்துக்கள் மிக மிக பெருமதியானவை.
2006ஆம் ஆண்டு நான் ஏழு போய் இந்த கண்ணுக்கு முன்னாலே இந்த நண்பர்கள் சுட்டு கொண்டவங்க, நிலா நிலா என்று சொல்லி உங்களை வீட்டை போய் சுட்டவங்க, இன்னொருத்தன் நாச்சிமார் கோயில சுடுபட்டு சேர்த்தவன், இன்னொருத்தன் ஓடி போய் விழுந்து சேர்த்தவன்.
தயவு செய்து இங்கு வந்தவர்கள் அனைவரும் உங்களுடைய கையெழுத்துக்களை அந்த கையெழுத்து சேகரிக்கும் சிவலிங்கத்திற்கு அருகாமையில் இருக்கும் கொட்டகை மற்றும் வெளியேறும் பாதையில் உள்ள கொட்டகை என இரு கொட்டகைகள் அமைக்கப்பட்டு
அந்த வெளியெல்லாம் நிறைய இப்ப போய் இந்த கட்சிகளுக்கு கட்சிகள் அந்த கதிரைகளுக்காக கூட்டம் சேர்றாங்க. சனத்தை பிரிச்சு வச்சு போட்டு சனத்தை வேறுபடுத்தி வச்சு போட்டு இவ்வளவு சண்டை பிடிக்கிற ஒவ்வொரு அரசியல்வாதி நேற்று வந்து நின்றுருக்கலாம் தானே.
எமது ஆதரவாளர்களால் கையெழுத்து சேகரிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது.
நேற்று நின்றுதான் நான் ஒத்துக்கொண்டிருப்பேன்.
எனவே உங்களுடைய பெருமதியான கையெழுத்துக்களை
ஓ நீங்கள் உண்மையாவே மக்களுக்காண்டி போராட பெரிய ஒரு வேலி. இந்த வீடியோ உடனடியே உடனே போடும்போது இதை பார்க்குற ஒவ்வொரு தமிழ் கட்டாயம் இங்க வரணும்.
சிவலிங்கத்திற்கு முன்னால் உள்ள கொட்டகையிலும் மற்றும்